தென் தமிழகத்தில் பழமையும் பிரசித்தியும் பெற்ற சிவாலயங்கள் அநேகம் உண்டு. அதில் நெல்லை மாவட்டம் சேரன்மாதேவி அருகே உள்ள கோடகநல்லூர் என்னும் அழகிய கிராமம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இங்கு 2 சிவன் கோவில்களும் ஒரு பெருமாள் கோவிலும் நங்கையார் அம்மன் என்னும் காவல் தெய்வமும் உள்ளது. இதில் சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ அபிமுக்தீஸ்வரர் ஆலயம் சுமார் 900 வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஆலயம். இங்குள்ள சிவலிங்கம் மேற்கு திசையை நோக்கி இருப்பது விசேஷம். மேலும் உட்கார்ந்த கோலத்தில் அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருவது விசேஷமாகும். மூலஸ்தானத்தின் வெளிப்புற சுவரின் வடக்கு பாகத்தில் வாலி சிவனுக்கு பூஜை செய்வதாகவும் கண்ணப்ப நாயனார் தனது இரண்டாவது கண்ணை அம்பினால் எடுப்பதாகவும் 2 சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. இது இக்கோவிலின் பழமையை பறைசாற்றுகின்றன. சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோவிலில் இந்த ஆண்டு மாசி பெருந்திருவிழாவின் தீர்த்தவாரியும் வருஷாபிஷேகமும் ஒன்றாக நடைபெற்றது. கடந்த 12ஆம் தேதி மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் நடைபெற்றது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தீர்த்தவாரி உற்சவத்தை ஒட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அபிமுக்தீஸ்வரர் சௌந்தரநாயகி அம்பாள் பஞ்சவர்ண சப்பரத்தில் எழுந்தருளி திருவிதி உலாவாக தாமிரபரணி நதிக்கரைக்கு எழுந்தருளினார். அங்கு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அஸ்திரதேவருக்கு தாமிரபரணி நதியில் தீர்த்தவாரி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு வருஷாபிஷேக தினமான இன்று ஹோமங்கள் நடைபெற்று கலசங்கள் எடுத்து வரப்பட்டு விமான மூலஸ்தானத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் அருள்மிகு சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ அபிமுக்தீஸ்வரருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
எல்லா ஊர்க்காரங்களும் தினைக்கு வரணும். எல்லா பூஜையும் நடக்குது. கடைசி நாள் வரக்கூடாது, எல்லாம் வரணும். மங்களம் வரக்கூடாது, எல்லாம் 10 நாள் வரணும் பிரம்மோற்சவத்துக்கு.
ராமேஸ்வரம் திருக்கோவிலில் ஆடி திருக்கல்யாணம், மாசி மகா சிவராத்திரி முக்கிய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில் மகா சிவராத்திரி திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கடந்த 18ஆம் தேதி சுவாமி சன்னதி எதிரே உள்ள தங்க கொடிமரத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க மேஷ லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு 4ஆம் திருவிழாவான இரவு 8 மணிக்கு நாயகர் வாசலில் ஒளி வழிபாடு முடிந்து அருள்மிகு ராமநாத சுவாமி வெள்ளி கைலாச வாகனத்திலும் அம்பாள் தங்க சிம்ம வாகனத்திலும் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளின் வழியாக உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா நடைபெற்று நிறைவடைந்தது. தைப்பூச திருவிழாவின் போது அருள்மிகு முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த நிலையில் குறவர் இனத்தைச் சேர்ந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடைபெற்றதால் வள்ளியின் பிறந்த வீடான குறவரின மக்களின் சார்பில் தாய் வீட்டு சீதனம் வழங்கப்பட்டது. இதன்படி தமிழகம் மற்றும் கேரள மாநிலம் முழுவதும் உள்ள குறவர் இன மக்கள் அனைவரும் இணைந்து பழனி முருகன் கோவிலுக்கு தாய் வீட்டு சீதனம் கொண்டு சென்றனர். இதில் தேன், தினைபாவு, மா, பலா, வாழை உள்ளிட்ட பழங்கள், கிழங்குகள், வில், அம்பு ஆகியவற்றை சீர்வரிசையில் வைத்து ஊர்வலமாக எடுத்து சென்றனர். இவை அனைத்தும் முருகனுக்கும் வள்ளிக்கும் சீதனமாக வழங்கப்பட்டது. சீர்வரிசை பொருட்களை பழனி கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து முருகனை வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் வனவேங்கை கட்சியின் தலைவர் இரண்யன், பொருளாளர் மகேந்திரன், செல்லமுத்து உள்ளிட்ட குறவர் இனத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் குறவர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தியும் பாரம்பரிய ஆட்டமாடியும் பாட்டுக்கள் பாடியும் வழிபாடு செய்தனர்.